தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு அற்புதமான ஒரு சோகமான காணொலியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். ஊர்வழிய கதைப்பினம் சாணேற முளஞ்சறுக்கிறேன்னு சொல்லி ஒரு கொஞ்சம் ஒரு ஆள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரைக்க ஒரு பெரிய ஒரு இழப்பு வந்து வார மாதிரி தான் எங்களுடைய இலங்கையினுடைய நிலவரம் இருக்குது. கோவிட் ஒரு பெரிய தாக்கத்தை செலுத்தி இருந்தது. அதுக்கு முதல் ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள், அதுக்கு பிறகு பொருளாதார பின்னடைவு, சனமெல்லாம் ரோட்டில் நின்று எல்லாம் ஒரு நாடு ஒரு அளவுக்கு டெவலப் பண்ணி கொண்டு வரைக்க தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து இந்த நாட்டை ஒரு கொஞ்சம் டெவலப் பண்ணி எல்லா பெருமதிகளும் ஓரளவு உயர்வான நிலைக்கு கொண்டு வந்து கொண்டிருக்க திருப்ப இலங்கையை புரட்டி போகிற விதமாக வந்து இயற்கை கோர தாண்டவம் ஆடி இருக்குது. நூற்றி ஐம்பத்தொம்பது பேர் அண்மையில் கிடைச்ச புள்ளி விவரங்களின்படி, இதை விட இறப்பு எண்ணிக்கை நிச்சயமாக அதிகரிக்கும். நூற்றி ஐம்பத்தொம்பது பேர் இறந்திருக்கிறார்கள், இருநூற்றி மூன்று பேரை காணவில்லை. இந்த இலங்கையை நான் யோசிக்கிறேன், வாழ தகுதி இல்லாத ஒரு பாவப்பட்ட நாடாக கடவுள் படைச்சிருக்கிறாரோ என்ன சொன்னால், இலங்கையினுடைய கடந்த கால வரலாறுகளை பார்த்தா அப்படி தான் இருக்குது. வெள்ளைக்காரன் விட்டுட்டு போனதுலேருந்து இட்ட வரைக்கும் ஏற்றமும் இறக்கமும் ஏற்றமும் இறக்கமும். இந்த வெளிநாட்டிலேருந்து வாராக்கள் சொல்லிவினும் மற்ற எங்களுடைய நாடு ஐம்பது வருடங்கள் மற்ற நாடுகளை விட பின்னோக்கி இருக்குன்னு சொல்லி சொல்லுவார்கள். காரணம், இங்கே உள்ள ஆட்கள் சோம்பேறி முயற்சி இல்லை என்று சில பேர் சொல்கிறதுக்கு அப்பால் இயற்கையே எங்களுடைய பூகோள புவிசார் அமைவுக்கு ஏற்ப எங்களை வஞ்சிக்குதோன்னு சொல்லி இந்த காணொலியில் ஆராய போகிறேன். உண்மையாக இது ஒரு சோகமான பின்னணி. இலங்கை என்ற ஒரு வரலாற்றை பார்க்க இங்கே என்னன்னு சொல்கிறது, கடவுளே கைவிட்ட இடமோ எங்களை என்று சொல்லி யோசிக்க வைக்குது. ஒரு கிராமமே இல்லாமல் போயிருக்குது. விரிவாக பார்ப்போம் வாங்க. எனக்கு தெரிஞ்ச வரலாற்றின் அடிப்படையில் வெள்ளைக்காரன் விட்டுட்டு போன பிறகு ஓரளவாக இருந்த எங்களுடைய நாடு பிறகு இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டது. மட்டக்களப்பிலெல்லாம் பெரிய சூறாவளி வந்தது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பிறகு வந்து இனக்கலவரங்கள் ஆரம்பிக்குது. இனக்கலவரம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட முப்பது வருஷ கால யுத்தம், வடிவ ஞாபகம் வச்சிருக்கோம். முப்பது வருஷ கால யுத்தத்தில் நாங்கள் கொடுத்த விலை வந்து பாரிய விலை. அதுலேயும் போராளிகள் மட்டும் ஐம்பதாயிரம் பேர் இறந்தா பொதுமக்கள் எவ்வளோ பேர். இதை விட தென்னிலங்கையில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் போராட்டத்தால் இராணுவத்தினர் பொதுமக்கள் எல்லாரும் இறந்ததான் எங்களை மாதிரி. அதை விட ஜேவிபி அந்த கலவரத்தில் நிறைய பேர் இறந்தது, அந்த கிளர்ச்சி அந்த காலப்பகுதியில் நிறைய பேர் இழந்த. இந்த இலங்கையின் வரலாற்றை நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் ஏதாவது ஒரு இறப்புக்கள் தோய்ந்த அல்லது ஒரு எந்த நேரமும் பிரச்சனை நடக்கிற இடமாக தான் இருக்கும். நான் படிச்சிருக்கிறேன், நான் நினைக்கிறேன் ஜேசுநாதர் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தால் வரைக்க அந்த இடத்துல வந்து கண்ணீர் விட்டவராம் நினைக்கிறேன். காசா பகுதியாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல வந்து எந்த நேரமும் இரத்த ஆறு ஓடும் அல்லது அந்த இடத்துல அடிக்கடி யுத்தங்கள் நடக்கும் என்று சொல்லி அவர் அந்த நேரம் எதிர்வு கூறியிருந்தார். நீங்கள் பார்த்தீங்களா, நான் சொல்கிற இடத்துலையும் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு சமாதானம் நடக்கும், பிறகு அதுக்கு பிறகு ஏதாவது போர் அந்த மாதிரியான சூழல் வரும். இலங்கைன்ற வரலாற்றை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படித்தான் ஓரளவுக்கு வெள்ளைக்காரன் விட்டுட்டு போய் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். பிறகு இனங்களுக்கு இடையான முருகல் நிலை வருது. பிறகு அதால் வார எவ்வளவு இழப்புகள் உங்களுக்கு தெரியும். ஒரு நாட்டை ஒரு கொஞ்சமாவது முன்னேற்றது சரியான கஷ்டம். ஆனால் ஒரு போர் அல்லது ஒரு குண்டு வெடிப்புகள் இப்படியான நிலைமையில அந்த நாட்டை பழைய நிலைக்கு கொண்டு வரன்றது ஒரு பெரிய போராட்டம். சரி, இந்த இந்த கலவரங்கள் எல்லாம் முடியுது. பிறகு பார்த்தீங்கன்னா இயற்கை எத்தனையோ தரம் கோர தாண்டவம் ஆடி இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஒரு பெரிய தாண்டவம், அதுதான் இட்ட வரைக்கும் பெரிய அளவில் உயிர் பலி எடுத்தது. ஆனால் பொருளாதார ரீதியாக அதிக அளவில் செல்வாக்கு செலுத்தின ஒரு பேரு பேரிடர்னா இப்போ இதைத்தான் சொல்லிடுவேன். ஏனெண்டா அது கரையோர பகுதிகளை மாத்திரம்தான் தாக்கினது, அந்த சமூகங்கள் சார்ந்த ஒரு இழப்பை தான் ஏற்படுத்தினது. ஆனால் இது எத்தனையோ பத்து பாலத்தை உடைச்சு போடுது. யோசிச்சு பாருங்க, ஒரு பாலத்தை கட்டுறது எவ்வளோ கரைச்சல், எவ்வளோ மில்லியன் ரூபா அதுக்கு ஒதுக்குறது பட்ஜெட்டில். பத்து பாலத்தை கட்ட வேணும், எல்லாம் விரிவாக கதைப்போம். இனி நான் சொல்ல வாரது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பெரிய ஒரு அழிவு. உண்மையாக அந்த நேரம் விடுதலை புலிகள் இராணுவத்தினர் கூட போரிடக்கு தயாரான நிலையில் இருந்த சமயத்தில் இயற்கை பேரழிவு வந்து எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ஆமின்ற பொடியை இயக்கம் தூக்கின, இயக்கத்தின் பொடியை ஆமி தூக்கி, அப்படி ஒரு ஒரு பெரிய ஒரு ஒருத்தருமே எதிர்பார்க்காத ஒரு பெரிய இழப்பு. சரி, அதுதான் முடியுதுன்னு பார்த்தால் மீளவும் யுத்தம். இப்படியே யுத்தம் முடிஞ்சு ஒரு மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் வருதுன்னு சொன்னால் பிறகு ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடக்குது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடந்தால் சரி, அதிலேருந்து ஒரு ஜனாதிபதி அவர்கள் வாரார், பிறகு அவர் மக்களால் விரட்டப்படுகின்ற அந்த நிகழ்வு நடக்குது. எல்லாமே வந்து நாட்டுக்கு பிரச்சனை தானே, எங்களுடைய இலங்கைக்கு பிரச்சனை தானே. சரி, இது முடியுதுன்னு பார்த்தால் பிறகு வந்து நாடு பொருளாதாரத்தில் பெரிய பின்னடைவு, கோவிட் பேரிடர் வருது. கொரோனாவில் இலங்கைன்ற டூரிசம் ஃபுல்லாக விழுந்தது. அதால் நாட்டின் பொருளாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு இலங்கை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்று மக்கள் எல்லாம் வீதி வீதியாக கேஸுக்கு நின்றது, அப்படி நின்றது, இப்படி நின்றதுன்னு சொல்லி கடைசியாக அந்த ஜனாதிபதியை மாற்றினாக தான் சொன்னேன். சரி, பிறகு ஒரு மாதிரியாக நாடு டெவலப் ஆகுது. கோவிட்லேருந்து எவ்வளோ கடன் பட்டுடுது இலங்கை, எத்தனையோ பேர்கிட்ட கடன் பட்டது. கடன் பட்டுட்டு ஓரளவாத்துக்கு நிமிந்து இந்த நாட்டை கட்டி எழுப்புவோம் என்று வந்தால் இப்போ இருக்கிற ஜனாதிபதி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையில் கூட பாரிய வளர்ச்சி இருந்தது. வளமையை விட நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்து நாட்டில் விலைவாசிகள் எல்லாம் ஓரளவுக்கு இருந்ததை விட முன்னேற்றகரமாக கொண்டு வரப்பட்டது. முக்கியமாக இந்த ஊழல் தொடர்பான எதிர்ப்புகள், முக்கியமாக போதை வஸ்து தொடர்பான அந்த போராட்டம், அதுக்கு எதிரான போராட்டம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கேக்க நான் ஓரளவுக்கு நல்லா போகுதுன்னு ஃபீல் பண்ணிக்க திருப்ப வந்து பெரிய ஒரு பொருளாதாரத்தின் ஒரு இழப்பை ஏற்படுத்தியிருக்கு. உண்மையாக இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சுனாமிக்கு பின்னரான மீள் எழுச்சியாகத்தான் இலங்கை இதை வீறு கொண்டு முன்னேறணும். சில பேரை பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் ஏதாவது எல்லாருக்குமே கஷ்டம் பாடுறது வளமை தான், இருந்துட்டு போய் அது கஷ்டம் பாடுறதுன்றது வேறு, கஷ்டமே வாழ்க்கையாக போகிறதுன்றதான் இலங்கை மக்களுடைய நிலவரமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ தான் ஓரளவுக்கு முன்னேறி கொண்டு போனது. மலைய மக்களின் சம்பளத்தில் கூட இந்த பட்ஜெட்டில் இருநூறுவா கூட்டப்படுதுன்னு சொல்லி எல்லாம் அவர்களெல்லாம் ஒரு சந்தோஷமாக இருக்குது. மலையகத்தில் வந்து ஒரு கிராமமே அழிஞ்சு போகிற அளவுக்கு கிட்டத்தட்ட அந்த இடத்துல மாத்திரம் நூற்றி இருபது பேருக்கு கிட்ட காணாமல் போயிருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். மண் சரிவுன்னு சொன்னால் எல்லாம் மூடப்பட்டுடும். திருப்ப அந்த இடத்த கிண்டி தண்டு எடுக்கிறதுன்றது எவ்வளவு கரைச்சல். என்ன கதை நான் ஃபீல் பண்ணுறேன். அன்றைக்கு ஒரு காணொளி போட்டேன் நான், கனடாவை விட இலங்கையில் வாழலாம்னு சொல்லி. இப்போ யோசிக்க வைக்குது, இந்த இடத்துல நாங்கள் ஏதோ பாவப்பட்டு தான் பிறந்துட்டோமோ என்று சொல்லி கடவுள் எங்களை வஞ்சிக்கிறாரோன்னு சொல்லி யோசிக்க வைக்குது. காரணம், நான் ஒரு விஷயம் அறிஞ்சினான். இலங்கையில் ஒரு மிகப்பெரிய சித்தர் யோகர் சுவாமிகள் அவர்கள், இது ஏற்கனவே முதல் காணொளிகள்லையும் நான் சொல்லி இருக்கிறேன், இந்தியாவினுடைய காசி புண்ணிய திருத்தலம். காசிக்கு போனால் மோட்சம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அந்த இடத்துல பாதம் வச்சாலே மோட்சம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். காசி, ராமேஸ்வரம் இந்தியாவில் மிகப்பெரிய தலங்கள். அங்கே போய் இலங்கையில் பிறக்கக்கூடிய முக்காலத்தினருக்கும் வந்து அவர் அந்தியஷ்டி, அதாவது ஒருவர் அது இறப்புக்கு பின்னர் அவர் அஸ்தியை எடுத்து முப்பத்தோராம் நாள் சாதாரணமாக எங்களுடைய இந்துக்கள் வழக்கத்தில் செய்யப்படுறது. அந்த அந்தியஷ்டி செய்தன்னு சொல்லி நான் வரலாற்றில் கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்கள் கேட்கலாம், ஏன் நிறுவன் இந்த இடத்தை இதை சொல்லுறீங்களேன்னு சொல்லி. முள்ளிவாய்க்கால் அந்த யுத்தத்தில் எத்தனையோ பேருக்கு இறுதி கடன் கூட செலுத்த முடியாமல், அவர்களுடைய கடமைகளை செய்ய முடியாமல் எத்தனையோ பேர் அப்படியே காயத்தோட கூட விட்டுட்டு வந்து இறந்த அந்த கதையிலெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் யார் அந்தியஷ்டி செய்தது? ஏற்கனவே அதான் யோகர் சுவாமி செய்துட்டாருன்னு திருப்திப்பட வேண்டியான். இப்போ இந்த மண் சரிவுக்குள்ள சிக்கி அவர்களுடைய பொடி கூட சிலவில் எடுக்க முடியாத அல்லது உருக்குறைந்த நிலையில் எடுத்தால் அவர்களுக்குரிய கடமைகளை செய்கிறதுக்கு சில பேர் ஒரு குடும்பத்திலேயே ஒரு தரம் இல்லாத நிலைமைகள் இருக்கலாம். சொல்ல வாரது, இலங்கைக்காக எல்லாரும் பிரார்த்தனை செய்யுங்கள். எங்களுடைய அமைப்பே அதான் இப்படி ஒரு இடத்துல இருந்து யாரோ ஒரு பெரிய ஒரு மாந்திரீக நிபுணர் கருத்து வெளியிட்டிருக்கிறார். இலங்கையினுடைய அமைவிடமே வந்து ஒரு எந்த நேரமும் பிரச்சனையான ஒரு அமைவிடம் என்ற மாதிரி அவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். ஏனெண்டா எப்போ வேறு ஏதாவது பிரச்சனை நடக்கும் அல்லது சரி இந்த ரணகலத்தில் கூட இப்படியெல்லாம் பேரிடர் நடக்க கூட இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் எங்களுடைய சகோதரர்கள் தானே எல்லாம் எங்களோட தமிழ் படியல் தானே ஏதோ வாழ்வெட்டு சம்பவம் மட்டும் இடம்பெற்றிருக்கு. அவர்களுக்குள்ள பகையல் இருக்கலாம் இல்லாமல் இல்லாம். பாருங்க, எங்களோட நாட்டில் எவ்வளோ ஒரு பேட் வைப்ரேஷன் ஒன்று தொத்தி இருக்குன்ற, எங்களோட நாட்டுக்கு என்ன பே பிடிச்சிருக்கும்னு நான் சிலவளை யோசிக்கிறது. ஒவ்வொரு நா இந்த இது வந்து என்னுடைய நாட்டை தூத்துற காணொலி இல்லை, எங்களுடைய நாட்டை நேசிக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் கவலையாக இருக்கும். காரணம், இங்கே எல்லாம் இருக்குதானே, ஓரளவுக்கு கொண்டு போகலாம் முன்னேறலாம்னு சொல்லிக்க இனி கட்டாயம் இதனுடைய இழப்புகள் யோசிச்சு பாருங்க. ஒரு பாலம் கட்டுறதுக்கு எத்தனையோ மில்லியன் பில்லியன் கணக்கு செலவாகும். சில வீதிகளை அடிச்சு கொண்டே போட்டுது. மலையகத்தில் தண்டவாளங்கள் தொங்குது. இனி அங்கே ரயிலோட வேணுமெண்டா எவ்வளவு ஒரு டெவலப்மெண்ட் நடக்கணும். யாரும் உதவி செய்யலாம் உதவி செய்யலாம். ஆனால் அதுக்கு பின்னால் எவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை திருப்ப மீள் கட்டுமானத்துக்கு கொண்டு வரன்றது இறந்தவர்களது வீட்டின் உளநலம். எத்தனையோ பேர் ஆசை ஆசையாக கட்டின வீட்டை இடித்து போட்டு திருப்ப வந்து அதே மாதிரி இல்லை, அதை விட பெருசு கட்டி கொடுத்தாலும் அவனுக்கு அதான் சௌகரியம் மாதிரி. அப்போ இடிஞ்சவன் வீடு அல்லது அவன் வீடு அழிஞ்ச அந்த உறவினர்களை யாராலையுமே திருப்பி கொடுக்க இயலாது. இன்றைக்கு ஒரு சிங்கள நண்பர் ஒருத்தர் செல்ஃபி ஒன்று எடுத்து போட்டிருக்கிறார், தான் கஷ்டப்பட்டு கட்டின வீட்டின் முன்னைய நிலையும் இப்போதைய நிலையும்னு சொல்லி. அவர்களுக்கு தான் அதுன்ற வழி தெரியும். இனி அவருக்கு ஒரு பெரிய பலசை கட்டி கொடுத்தாலும் வந்து அவர் திருப்திப்படவே மாட்டார். இப்படியாக இலங்கைன்ற நிலவரம் இப்படித்தான் இருக்குது. அதாவது என்னன்னு சொல்கிறது, நாங்கள் நல்லா வந்து கொண்டிருந்தது நாடு. நான் சிலவளை இப்படி கூட யோசிக்கிறேன், இலங்கையை இப்படி வச்சிருக்க வேணுமென்று யாராவது சதி செய்கிறாங்களோன்னு கூட நான் யோசிக்கிறேன். என்னென்னு சொன்னால் என்னென்ன மிச்சத்தை நான் சொல்ல விரும்பலை. இதில் ஒரு அரசியல் ரீதியாக கூட நல்ல ஒரு ஸ்திரமின்மை என்றது இல்லாமல் ஒரு ஸ்திரத்தன்மையோடு போனது நாடு. நல்லா போய் கொண்டிருந்தது. நல்லா போய் போதை வஸ்து எங்களுக்கு தேவை, இந்த நாட்டின் பங்குரோத்துக்கு காரணமான ஊழல் எல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போய் கொண்டு இருக்கேக்க திருப்பவும் முந்தல அழிவு வந்தால் யார் தான் தாக்கு பிடிக்கிறது? ஜனாதிபதியே களத்தில் இறங்கி தானே உலங்கு வானூர்திகளை பயன்படுத்துறதை குறைக்கிறவர் மக்களுக்கு எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி விடுற அளத்துக்கு நிலைமை மோசமாயினதால அப்படி விட்டது. சரி, அதுதான் பரவாயில்லைன்னு பார்த்தால் அவசர நிலைமைக்கு அந்த டெலிஃபோன் நம்பர் இந்த டெலிஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்தாங்க. அவசர நிலைமைக்கு சில நெட்வொர்க்ஸ் கூட இலங்கையில் வேலை செய்யக்க உண்மையாக அந்த கணப்பொழுதுல நான் யோசித்தேன். நான் கூட ஒரு நல்ல காணொலியுடைய தயாரித்து வச்சேன்னா இந்த இடர் வந்தோன்னு என்ன செய்ய வேணும்னு சொல்லி இடருக்கு ஒரு ரெண்டு மூணு மணித்தியாலத்துக்கு முன்னம் அதை கூட அப்லோட் பண்ண இல்லாத ஒரு நாட்டில் தான் நாங்கள் வாழ்ந்து நேற்று தான் அப்லோட் பண்ணினான். இப்படி கன விஷயம். சரி, காணொலி பிரச்சனை இல்லை. ஒரு தினம் அவசரத்துக்கு கால் பண்ண நெட்வொர்க் வேலை செய்யாட்டி எப்படி அந்த நாட்டில் அவனுக்கு வெறுப்பு எவ்வளவு கட்ட வெறுப்பு வரும். இந்த நேரத்தில் கதைச்சு கொண்டு வந்து பிரயோசனம் இல்லை. உண்மையை ஏற்றுக்கொள்வோம். நாங்கள் அல்லது சகோதர இனம் சிங்கள மக்கள் முஸ்லீம் மக்கள் ஏதோ இந்த இடத்துல ஏதோ ஒரு என்ன சவிக்கப்பட்ட இடம் என்று கடவுள் எங்களை கைவிட்டுட்டாரோ என்னவோ தெரியல. ஒரு இந்த நாள் பார்த்தாலும் ஒரு கொஞ்சம் முன்னேறம்னு சொன்னால் கொஞ்சம் வீழ்ச்சி வரத்தான் செய்யுது. மீண்டெழ வேண்டும் இல்லையா? மீண்டெழ வேணும் என்றால் முதலாவது எங்களுடைய மக்களுக்கு நிவாரண உதவிகள் செய்ய வேண்டும். அதை பற்றி கொஞ்சம் கதைச்சு போட்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். கட்டாயமாக அவ அவர்களுக்குரிய உலர் உணவுப் பொருட்கள் கட்டாயம் கொடுக்க வேணும். அதை விட சமைச்ச சாப்பாட்டை உடனே சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். ஏனென்றால் அதுகள் ஏற்கனவே பாவம் சாப்பாடு இல்லாமல் நொந்து நூடுல்ஸாக இருக்குதுகள். அவர்களுக்கு போய் வாந்தி பேதியோ வயிற்றோட்டமோ ஃபுட் பாய்சனிங்கோ என்னவோ வந்தால் அது பாதிப்பு ஏற்படுத்தும். எனவே சூடு ஆறக்கு முன்னம் நல்ல சாப்பாடாக கொண்டே கொடுங்கோ. கட்டாயம் மலக்கூட வசதிகள் முக்கியம். ஏன்னு சொன்னால் இந்த காலத்தில் தொற்று நோய்கள் கண்டிப்பாக பரவும். அப்போ அந்த கைகள் கழுவுறது, சாப்பிடுவதற்கு முன்னரும் மலம் கழுவுவதற்கு பின்னரும் கட்டாயமாக கைகள் கழுவுறதை உறுதிப்படுத்துங்கோ. நூறு பாக சீல மூன்று நிமிஷமாவது கொதிக்க வச்ச தண்ணியை குடிங்க. நூறுக்கு வந்தோன்னு விரையில் அதில் ஒரு மூன்று நிமிஷமாவது இருக்கணும். அல்லது போத்தல் தண்ணிகளை யாராவது தன்னார்வ உதவியாளர்கள் வாங்கி கொடுங்க. பெண்களுக்குரிய அந்த மந்த்லிக்கு தேவையான அந்த பேட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டயப்பர்ஸ், இப்படியான விஷயங்கள் தேவையாக இருக்கலாம். ஏன்னு சொன்னால் அடிப்படையில் இந்த அனர்த்தத்துக்கு பின்னரான காலத்தில் வந்து மக்களுக்கு வந்து இந்த பொருட்களின் தேவை இருக்கலாம். எனவே இந்த விஷயங்களை நிவாரண பணியாளர்கள் செய்ய வேணும். அதை விட சில மருந்து பொருட்கள், உதாரணமாக சித்தாலேப அல்லது எக்ஸோயில் அல்லது பெனடோல் இப்படியான மருந்து பொருட்கள், அதை விட உலர் உணவுப் பொருட்கள், சோயா மீட், நூடுல்ஸ், பிஸ்கெட் இப்படியான பொருட்களை கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்றதோட கட்டாயம் இந்த நேரம் வந்து நுளம்பு பெருக்கம் அதிகமாக இருக்கும். எனவே நுளம்பு வலைகள் யாராவது தன்னார்வலர்கள் இந்த உதவி செய்கிற ஆட்கள் நிறையவே இந்த மக்களுக்கு, இடம்பெயர்ந்த மக்களுக்கு கொடுத்து உதவி செய்யுங்க. இதை விட இந்த நேரத்தில் விலங்குகளின் கழிவுகள் வெள்ள நீரோட கட்டாயம் கலக்கப்பட்டிருக்கும். அதால் எலிக்காய்ச்சல், லெப்டோஸ்பைரோசிஸ் என்ற விஷயம் பரவலாம். அதற்காக அது எப்படி பரவுறது என்றால், சாதாரணமாக நீங்கள் அந்த வெள்ளை தண்ணி கண்டாமினேட் ஆகின தண்ணியை இப்படி முகத்தை கழுவேக்க கண்ணுகளுக்குள்ளால போகலாம், உதட்டின் வெடிப்புகள் ஏதாவது காயங்கள் இருந்தால் போகலாம், காலில் ஏதாவது காயங்கள் இருந்தால் போகலாம். அப்போ எனவே அதுகள் தொடர்பாகவும் கவனமாக இருக்கணும். யாராவது ஒரு ஆளுக்கு காலில் காயம் என்றால் ஒரு டைலூஷனான தண்ணிக்கு போய்க்க பிரச்சனை இல்லை. தண்ணி வற்றி செறிவடைகிற நேரங்களில் இப்படி காலில் காயங்களோட போய்க்க அந்த செறிவடைந்த தண்ணிக்குள்ள நுண்ணுயிர்களின் தொற்று அதிகமாக இருக்கும். இப்போ அதால் தொற்று ஏற்படலாம். அதை விட கட்டாயம் குளோரினேட்டம் செய்ய வேணும் எல்லா கிணறுகளுக்கும். அது தண்ணி மட்டம் கொஞ்சம் குறைஞ்சோன்னு செய்கிறது தான் பெட்டர். கிணத்துக்கு குளோரின் வந்து அடிக்கடி செய்கிறது கூடாது. ஆனால் சாதாரணமாக பாயிண்ட் டூ பிபிஎம் போடுறோம்னா இதுக்கு பாயிண்ட் செவன் சூப்பர் குளோரினேஷன் செய்ய வேணும். நீங்கள் வளமையாக போடுற அளவிலும் பார்க்க மூன்று மடங்கு கூட போடலாம். இவ்வளோத்தையும் தான் சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் விட முக்கியமாக மென்டல் ஹெல்த். உங்களோட வீடுகளில் நீங்கள் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், பிரிஞ்சிருக்கலாம். அப்போ ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் உதவியாக ஷேர் பண்ணி இருக்க வேணும். உங்களுடைய எண்ணங்களை ப பகிர வேணும். அதை விட இசை, ஒரு மனதுக்கு அமைதியான இசை. மத தலைவர்கள் முக்கியமாக இப்படியான முகாம்கள் இருக்கிற இடத்துக்கு தரிசிப்பு செய்து அவர்களுக்கு ஒரு உள ஆற்றுப்படுத்தலை செய்யுமாறு கேட்டுக்கொண்டு இப்படி தான் எங்களோட நாட்டை ஓரளவுக்காவது நோமலுக்கு கொண்டு வரலாம். யாராவது தன்னார்வலர்கள் இப்படி இந்த மக்களின் உடைமைகள், சேதங்கள், இழப்புகளுக்கு வந்து என்ன விதத்தில் உதவி செய்ய முடியுமோ அதை இந்த அரசாங்கத்தின் நிகழ்ச்சி திட்டங்களுக்கு ஊடாக செய்கிறது தான் எங்களுடைய இலங்கையை மீள கட்டியெழுப்புறதுக்கு உதவி உதவுமே தவிர, என்னதான் சொன்ன ஏற்கனவே இந்த காணொலியின் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சாணகரம் முளைஞ்சிருக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு தான் எங்களோட நாட்டில் நடந்திருக்குது. பரவாயில்லை, இலங்கையர்களாக ஒன்றா சேர்ந்து இந்த நாட்டை மீளவும் கட்டியெழுப்பி வளர்ச்சி பாதைக்கு மீளவும் கொண்டு போகிற ஒரு சவாலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ இருக்கிற அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய சவால் காத்திருக்கு. காரணம், சுனாமிக்கு பிறகு எவ்வளவுத்துக்கு நாடு கட்டியமைக்க போராட்டம் நடந்ததோ, அல்லது இப்போ இந்த பொருளாதார நெருக்கடியை கட்டி எழுப்புவதற்காக என்ன போராட்டமோ அதோடு சேர்த்து இந்த இயற்கை பேரிடருக்கு எதிராகவும் போராடி எங்களுடைய நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை எங்களுடைய அரசாங்கத்துக்கும் இருக்குது. அதுக்கு பொதுமக்களாகிய நாங்கள் இன, மத, மொழி பேதம் கடந்து ஒத்துழைக்க வேண்டிய தேவையில் இருக்கிறோம். என்ன இருந்தாலும் கடைசியாகவும் கேட்டுக்கொள்கிறேன், இலங்கைக்காக ஒரு தடவை பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் இந்த காணொலியை லைக் செய்து போட்டு உங்களுக்கு இந்த காணொலி தொடர்பாக உங்களது கருத்துக்களையும் கூறி காணொலியை விட்டு விலகுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.